என் செல்ல குழந்தையே, இன்னும் 2 மணி நேரம் மட்டுமே மீதம் இருக்கின்றது. நீ விரும்பிய ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடப்பதற்கு. என் பிள்ளையே, இன்று இந்த தாயானவள் உனக்கு கொண்டு வந்திருப்பது வாக்கல்ல. என் பிள்ளையே, உனக்கான வாழ்க்கை. என் தங்கமே, வாழ்க்கையை வேண்டாம் என்றும் என்ன செய்வதென்று தெரியவில்லை என்றும் அழுது புலம்பி நின்று கொண்டிருக்கின்ற என் குழந்தைக்கு நல்ல வாழ்க்கையை மீட்டு கொடுப்பதற்காக உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, அத்தனை சுலபமாக இந்த வாழ்க்கையை வாழ்ந்துவிட முடியாது என்பது உன் தாயானவள் எனக்கு நன்றாக தெரியும். என் பிள்ளை, நீ எத்தனை கஷ்டங்களை அனுபவிக்கிறாய், எத்தனை சோதனைகளை தாண்டி வந்து கொண்டிருக்கின்றாய் என்பதும் உன் தாயானவள் எனக்கு நன்றாக தெரியும். பல பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் இந்த வாழ்க்கையை ஏதாவது ஒரு கட்டத்தில் நாம் நல்லபடியாக வாழ்ந்துவிட மாட்டோமா என்கின்ற எண்ணம் உனக்குள் இருக்கின்றதல்லவா? இந்த எண்ணம் உனக்குள் இருக்கும் வரை இந்த வராகி உன்னை நல்லபடியாக வழிநடத்தி கொண்டு சேர்ப்பேன் என்பதனை நீ மறக்காதே. என் தங்கமே, எப்பொழுது எல்லாம் உன் வாழ்க்கையை பற்றிய பயம் உனக்குள் தொற்றிக் கொள்கின்றதோ, எப்பொழுது எல்லாம் இதை சமாளிக்க முடியவில்லை, மிகவும் கடினமாக இருக்கிறது என்று எண்ணுகின்றாயோ, அப்பொழுது எல்லாம் என் பிள்ளை சற்று அமைதியாக அமர்ந்து இந்த தாயானவள் என்னை நோக்கி நீ அழைத்து பார். அம்மாவை உன் அருகில் வரச் செய்வதாக நீ நினைத்து பார். என் தங்கமே, தேவையற்ற சிந்தனைகள் எல்லாம் மனதிற்குள் வரும் பொழுதும், பிரச்சனைகள் அதிகமாக உன்னை வாட்டி வதைக்கும் பொழுதும், ஏதும் விஷயங்களுக்கு மனதிற்குள் இடம் கொடுக்காமல் நல்லதை மட்டுமே நினைத்து கொண்டு அமைதியாக ஒரு 10 நிமிடம் உட்கார்ந்து பார். உன் கண்களை மூடிக்கொண்டு என் பிள்ளை இந்த தாயானவள் என் மீது கவனத்தை செலுத்திப்பார். 10 நிமிடம் கழித்து கண் விழிக்கும் பொழுது நிச்சயமாக உன்னுடைய மனதிற்குள் மிகப்பெரிய தெளிவு பிறந்துவிடும். ஏதோ ஒரு விஷயத்திற்கு விடை கிடைத்து விட்டதாக தோன்றும். நன்றாக யோசித்து பார், நான் சொல்வது எதனால் என்று உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என் தங்கமே, பல சண்டைகளும் சச்சரவுகளுமாக இரவு நேரத்தில் உன் இல்லத்தில் இருக்கும். நீ உன் துணையோடு மிக பெரிய வாக்குவாதத்தில் ஈடுபட்டு மிக பெரிய பிரச்சனையோடு நின்று கொண்டிருப்பாய். இரவு நேரத்தில் நல்லபடியாக உறங்கி எழுந்தவுடன் நீ யோசித்து பார்த்தால் சில நிமிடங்கள் இரவு என்ன நடந்தது என்பதே உனக்கு ஞாபகம் இருக்காது.
அதன் பிறகு சற்று நேரம் கழித்து உன் துணையை பார்த்த பிறகுதான் நேற்று இரவு இப்படி ஒரு பிரச்சனை நமக்குள் நடந்ததே என்கின்ற எண்ணம் தோன்றும். இப்படித்தான் இந்த வாழ்க்கையில் வருகின்ற அத்தனை பிரச்சனைகளும் உனக்கு இருக்கின்றது. சிறிது நேரம் உன்னுடைய மனதை அமைதிப்படுத்தி நீ அந்த விஷயத்தை மறக்கின்ற நிலைக்கு செல்வாயானால் நிச்சயமாக என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனையே நீ மறந்து விடுவாய். பிரச்சனைகளை எல்லாம் மறந்து நல்லது நடக்க வேண்டும் என்று விரும்பும் பொழுது என் பிள்ளை கஷ்டங்களை பற்றி அதிகமாக சிந்திக்காமல் உன்னுடைய மனதை அமைதிப்படுத்தி நீ உன் வாழ்க்கையில் செய்ய நினைக்கின்ற விஷயங்களை மட்டும் செய்து கொண்டே இரு. எண்ணங்களை மறந்துவிட்டால் நிச்சயமாக அதன் பின்னால் வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நல்லதாகவே இருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. என் குழந்தை, நீ எப்படியெல்லாம் இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அப்படியெல்லாம் இந்த தாயானவள் இந்த வாழ்க்கையை உனக்கு நான் நிச்சயமாக அமைத்து கொடுக்கின்றேன். எதை நினைத்தும் நீ வருந்த வேண்டாம். எதற்காகவும் என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு நிற்க வேண்டாம். இந்த வாழ்க்கையில் நடப்பது எல்லாமே உனக்கு நிச்சயமான சந்தோஷத்தை ஒரு நாள் கொடுக்கும் என்பதனை மட்டும் நீ நம்பினால் போதும். எந்த நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு வேதனையை கொடுக்க வருகின்றதோ அந்த நேரம் நீ சற்று விழித்திருந்தால் போதும். அந்த கஷ்டம் வராமலேயே உன்னால் தடுத்து நிறுத்திவிட முடியும். இந்த பிரச்சனையிலிருந்து நிச்சயமாக உன்னால் மீண்டு வந்துவிட முடியும். அதிகமான சோதனைகள் வரும் பொழுதெல்லாம் உன் மனதை நீ அமைதிப்படுத்து. நிச்சயமாக உடனடியான தீர்வு உனக்கு கிடைத்துவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, இது நாள் வரையிலும் நீ ஒவ்வொரு முறையும் என்னை காண வரும் பொழுதெல்லாம் உன் கஷ்டங்களையும் வேதனைகளையும் சொல்லி நீ அழும் பொழுதெல்லாம் இந்த தாயானவள் நிச்சயமாக உன் மனதில் இருக்கின்ற வேதனைகளை நானும் வேதனையோடு தான் ஏற்றுக்கொண்டேன். என் பிள்ளைக்கு ஏதேனும் வழிகளை உடனடியாக ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும், என் பிள்ளைக்கு உடனடி தீர்வு கொடுக்க வேண்டும் என்றுதான் உன் அம்மா நானும் முயற்சிகளை செய்வேன். இந்த பிரச்சனை எதனால் வந்தது, எப்படி வந்தது, யாரால் உருவாக்கப்பட்டது என்பதனை எல்லாம் தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற் போல உனக்கு தீர்வுகளை கொடுக்கும் பொழுது அது உனக்கு காலதாமதத்தை எடுத்து கொள்கின்றது. அப்படி பல நாள் காலதாமதம் எடுத்துக்கொண்ட ஒரு விஷயம்தான் இன்னும் 2 மணி நேரத்திற்குள் உனக்கான நல்ல முடிவினை கொண்டு வந்து கொடுக்க போகின்றது. என் தங்கமே, எதுவாக இருந்தாலும் எப்பொழுதுமே மனதிற்குள் தேவையற்ற சிந்தனைகள் எதுவும் இல்லாமல் நேர்மையாக நீ சிந்தித்தாலே போதும். நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான், நம் வாழ்க்கைக்குத்தான் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். உன்னால் முடியவில்லை என்று சொல்கின்றாயல்லவா அம்மா, இதற்கு மேல் என்னால் எதுவுமே செய்ய முடியாது என்று நீ யோசிக்கின்றாயல்லவா?
இந்த வாழ்க்கை என்னை இப்படியெல்லாம் அழைத்து சென்று கொண்டிருக்கின்றதே, நான் எப்படி இனிமேல் வாழ்வது என்று யோசிக்கின்றாயல்லவா? இந்த நொடிதான் இந்த வராகி உனக்கு வாழ்க்கையில் செய்கின்ற மிக பெரிய உதவியை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த அம்மா எப்படியெல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றேன். எத்தனை காலமாக உன் கஷ்டங்களிலிருந்தெல்லாம் நீ மீண்டு வந்திருக்கின்றாய் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி எல்லா சூழ்நிலைகளையும் புரிந்து கொண்டு எல்லா நிலைகளையும் கடந்து வர வேண்டும் என்று நீ நினைக்கும் பொழுதுதான் நிச்சயமாக இந்த தாயானவள் என்னிடத்திலிருந்து உனக்கு தீர்வு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, மாற்றங்கள் வாழ்க்கையில் நான் நிச்சயமாக உனக்கு கொடுப்பேன். என் பிள்ளை எதிர்பார்க்காத நேரத்தில் அம்மா நிச்சயமாக உனக்கான அத்தனை சந்தோஷங்களையும் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன். எந்த சூழ்நிலையிலும் உன் வாழ்க்கையை மட்டும் நீ இழக்க நினைக்காதே. எந்த சூழ்நிலையிலும் வாழ்க்கையை நீ வெறுக்காதே. நல்லது நடக்கும் என்று நம்பு. எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நமக்கான விஷயங்கள் எல்லாம் நம்மை தேடி வரும் என்பதனை நீ உறுதியாக நம்பு. நிச்சயமாக உன்னுடைய நம்பிக்கைக்கான பலன் இந்த தாயானவள் என்னிடத்திலிருந்து உனக்கு கிடைக்கும். இன்று கிடைக்கவில்லை என்றாலும் நாளை கிடைக்கும் என்று நீ உறுதியாக நம்ப வேண்டும். அம்மா சொன்னாலே இன்று கிடைக்கவில்லையே என்றவுடன் நம்பிக்கையை இழந்துவிடக்கூடாது. நாளை நிச்சயமாக நடக்கும் என்று நீ நம்பினால் உன் வாழ்க்கையில் எல்லாமே உன் வசமாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். தேவையில்லாத விஷயங்களுக்காக மனதை போட்டு வருத்தி கொள்ளாமல் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு நல்லதை ஒரு நாள் கொடுக்கும் என்று நீ நம்ப வேண்டும். அம்மா அத்தனை சாதாரணமாகவெல்லாம் என் குழந்தைக்கு வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை தட்டி விடுவது கிடையாது. அதனால் உனக்கு ஏதேனும் கஷ்டங்கள் ஏற்படும் என்றால் மட்டும்தான் அம்மா அதனை உன் கைகளில் கொடுக்காமல் விட்டு நிற்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, காலங்கள் கடந்தது. இத்தனை நாளும் அனுபவித்ததும் அனுபவித்து விட்டாய். இன்னும் சில காலம் மட்டும்தான், இன்னும் சில மணி நேரங்கள் மட்டும்தான் என் பிள்ளை உனக்கான சந்தோஷத்தை நீ மீட்டெடுத்து விடுவாய். இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதை நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்வாய். என்னுடைய அன்பினை பெற்றிருக்கின்ற உனக்கு வாழ்க்கையில் இனி எந்த தடங்கல்களும் ஏற்படாது. வாழ முடியாது, என்ன செய்வது என்று தெரியவில்லை என்பது போன்ற வார்த்தைகளை எல்லாம் ஒரு நாளும் என் பிள்ளை நீ உதிர்க்க வேண்டாம். ஏனென்றால் உன் வாழ்க்கைக்கு பொறுப்பினை நான் ஏற்றுக்கொண்டிருக்கின்றேன் அல்லவா? நிச்சயமாக இந்த பிரச்சனையிலிருந்து உனக்கு தீர்வு கிடைக்கும் என்பதனை நீ முழுமையாக நம்பினால் போதும்.
என்றென்றும் உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நல்லதை நடத்தி கொடுக்க வராகி நான் ஒரு முறை முடிவெடுத்து விட்டேன் என்றால் உன் வாழ்க்கையை நான் நிச்சயமாக உன் கைகளில் ஒப்படைத்து விடுவேன். உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. அம்மாவின் வாக்குகள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் அப்படியே நடக்கத்தான் போகின்றது. நீயே வேண்டாம் என்று சொன்னாலும் என் பிள்ளை ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உன் கைகோடி வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். என் பிள்ளைக்கான நேரம் வந்து விட்டது. என் குழந்தைக்கான வெற்றியும் வந்துவிட்டது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைக்கும்.